பதினோரு வருடங்களுக்கு முன்பு சிரித்துக்கொண்டே தாலி கட்டிய ஜீவியின் திருமண வாழ்க்கை இன்று முடிவுக்கு வந்துள்ளது. சினிமாவில் இருப்பவர்களுக்கு இது சாதாரண விஷயம்தான் என்றாலும் இவர்களின் பிரிவுதான் அனைவராலும் பேசும் பொருளாக மாற்றப்படுகிறது. அந்த காலம் முதலே சினிமா பிரபலங்கள் விவாகரத்து பெறுவது என்பது சகஜமான ஒன்றாகவே மாறிவிட்டது. இதனால்தான் சினிமாவில் இருப்பவர்களுக்கு பெண் கொடுக்க பலரும் யோசிப்பார்கள். அதனால்தான் பெரும்பாலும் சினிமா துறையில் இருப்பவர்கள் அதே துறையை சார்ந்தவர்களை திருமணம் செய்து கொள்கிறார்கள். இருப்பினும் சினிமாக்காரர்களின் திருமணம் மட்டும்தான் பிரம்மாண்டமாக இருக்குமே தவிர திருமணத்திற்கு பின்பு அப்படி இருப்பதில்லை. உதாரணத்திற்கு பலர் இருந்தாலும் பெரிதாக பேசப்பட்டது தனுஷ் ஐஸ்வர்யா தம்பதியின் விவாகரத்து தான். சினிமாக்காரர்கள் தங்களின் திருமணத்தை பிரம்மாண்டமாக அதிக பொருட்செலவில் பிரபலங்கள் பலரின் முன்னிலையில் மகிழ்ச்சியாக நடத்திவிட்டு திருமணம் முடிந்த பிறகு அந்த மகிழ்ச்சியை தொலைத்துவிட்டு பிரிந்து விடுகின்றன. அந்த வகையில் நேற்று ஜி we Prakash தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் தங்களது பதினோரு வருட திருமண வாழ்க்கைக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். பள்ளியில் துவங்கிய காதல் திருமணமாகி இன்று விவாகரத்தில் முடிந்துள்ளது.